ரயில் பயணிகளுக்கு வணக்கம். காரைக்காலிலிருந்து திருச்சிராப்பள்ளி மற்றும் திருச்சிராப்பள்ளியிலிருந்து காரைக்கால் செல்லும் வண்டிகளில் சில மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. அதன் தகவல்கள். வண்டி எண் 06880 திருச்சிராப்பள்ளியிலிருந்து காலை 8:35 மணிக்கு புறப்படும் திருச்சிராப்பள்ளி காரைக்கால் டெமு ஆகஸ்ட் 6 முதல் 31ஆம் தேதி வரை திங்கள் கிழமைகள் தவிர மற்ற நாட்களில் திருவாரூரோடு நிறுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காரைக்கால் வரை இந்த வண்டி செல்லாது. அடுத்ததாக வண்டி எண் 06490 திருச்சிராப்பள்ளியில் காலை 6:50 மணிக்கு புறப்படும் இந்த வண்டியும் ஆகஸ்ட் 6 முதல் 31ஆம் தேதி வரை திங்கட்கிழமைகளில் தவிர மற்ற நாட்களில் திருவாரூரோடு நிறுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்றாவதாக வண்டி எண் 06457 காரைக்காலில் மதியம் 1 மணிக்கு கிளம்பும் காரைக்கால் திருச்சிராப்பள்ளி பயணிகள் வண்டி ஆகஸ்ட் 6 முதல் 31ஆம் தேதி வரை திங்கட்கிழமை தவிர திருவாரூரிலிருந்து மதியம் 2:15 மணிக்கு கிளம்பும், காரைக்காலிலிருந்து புறப்படாது. இறுதியாக வண்டி எண் 06739 காரைக்காலில் மதியம் 2:55 மணிக்கு கிளம்பும் காரைக்கால் திருச்சிராப்பள்ளி டெமு ஆகஸ்ட் 6 முதல் 31ஆம் தேதி வரை திங்கள் கிழமைகளில் தவிர மற்ற நாட்களில் திருவாரூரிலிருந்து மாலை 4:15 மணிக்கு கிளம்பும். இது காரைக்காலிலிருந்து கிளம்பாது என தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது.